இறையேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளை, நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் நமக்கு நிறைய தேவைப்படுகிறது. அன்பு தேவைப்படுகிறது, அரவணைப்பு தேவைப்படுகிறது, ஆறுதல் தேவைப்படுகிறது, பொருள், பணம், வசதி வாய்ப்புகள் தேவைப்படுகின்றன. வாழ்க்கையிலே வெற்றி, உயர்வு நமக்கு தேவைப்படுகிறது, நல்ல சுகம் தேவைப்படுகிறது. பிரியமானவர்களை, யோசித்து பாருங்கள், இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லாமல் ஒரு மனிதன் வாழ்தல் என்பது சரியல்ல. கடவுளும் அதை விரும்பவில்லை. அப்படி இல்லை என்றால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்த பொழுது இதோ நலம் இல்லாமல் இருந்தவர்களை அழைத்து அவர்களுக்கு சுகம் கொடுத்தார், மீட்பு கொடுத்தார், வாழ்வு கொடுத்தார். இதோ 5 அப்பங்கள் 2 மீனை கொண்டு பலுகி பெருகி எல்லோருக்கும் உணவு கொடுத்தார். எனவே ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, கொடுக்கின்ற கடவுளாக, நிறைவாக கொடுக்கின்ற கடவுளாக ஆண்டவராகிய கடவுள் இந்த உலகத்திலே அதிகாரத்தோடு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அப்ப யோசித்து பாருங்க, இது எல்லாம் நமக்கு தேவைப்படுகிறது. இது இருந்தால்தான் இந்த உலகத்திலே உயர்ந்து நிலைத்து நாம் ஓட முடியும், உயர முடியும். ஆனால் நாம் என்ன செய்கின்றோம் பெரும்பாலும் இந்த உலகத்திலே? பிரியமானவர்களே, நீங்கள் முடிந்தால் யூடியூப் உள்ளே த சீக்ரெட் என்று ஒரு ஆங்கில புத்தகத்தை பற்றி தமிழ் மொழிபெயர்ப்பும் நிறைய இருக்கிறது. இன்றைக்கு விஞ்ஞான பூர்வமாக, அறிவியல் பூர்வமாக இதை ஆய்வு செய்து சொல்லுகிறார்கள். என்னவென்றால், இதோ எவன் ஒருவன் இந்த பிரபஞ்சத்திடம் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறானோ, எனக்கு வேண்டும் என்று பிச்சை கேட்கிறானோ, அவனுக்கு அது கொடுக்கப்படாது. நல்லா யோசித்து பாருங்க. உலகத்துல பிச்சை எடுக்கிறவங்க கோயில் வாசல்ல உட்கார்ந்துருக்காங்க. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்க கோயிலுக்கு போற ஆட்களை பாருங்க, எப்படியும் பிச்சை கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அல்லது இந்த பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் ஜங்ஷன் பக்கத்துல சில இடங்கள்ல நிற்பாங்க. நீங்க பஸ்ஸுக்காக காத்திருக்கிறீங்க. சில சமயம் நல்லா கவனிச்சு பாருங்க, எப்படியும் ஒரு 4 பேர்ல ஒரு ஆளு பிச்சை கொடுத்துருவாங்க. நாள் முழுவதும் அவர்கள் பிச்சை எடுக்கிறார்கள், வருடம் முழுவதும் பிச்சை எடுக்கிறார்கள். சாகிறது வரைக்கும் பிச்சை தானே எடுக்காங்க. என்னைக்காவது பிச்சை எடுக்கிற தொழிலை விட்டுட்டு வேற தொழிலுக்கு போயிட்டாங்கன்னு எங்கேயாவது நம்ம ஆட்களை பார்க்கிறோமா? இல்ல. ஏன் அவர்களுக்கு நிறைவு அடைவதில்லை? நிறைவு என்பது எதனால் அவர்களுக்கு இல்லை? பிரியமானவர்களே, இது ஒரு ஆழமான வாழ்வியல் தத்துவம். எவன் ஒருவன் தான் பிச்சை என்கின்ற அடிப்படையில் அல்லது இனாம் என்கின்ற அடிப்படையில் அல்லது எனக்கு யாராவது செய்ய மாட்டார்களா என்று நினைத்து கொண்டிருக்கிறானோ அவர்களுடைய வாழ்வு நிறைவு அடைவது இல்லை.
ஆண்டவர் அதைத்தான் சொல்லித் தருகிறார். என் அன்பு குழந்தாய், நீ உன் வாழ்க்கையிலே வெற்றி வேண்டும் என்று தாழ்ந்து பிச்சையாய் நிற்காதே. வெற்றி எனக்கு வரும், நீ வருவியா இல்லையா அப்படின்னு நீ அதிகாரத்தோடு கேள், அது உன் பின்னால சென்னால வரும் அப்படின்னு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, யாக்கோபு புத்தகம் வாசிக்கிறீங்க இல்லைங்களா? யாக்கோபு தன்னுடைய சகோதரன் ஏசா அவனை கொலை செய்வதற்காக விரட்டுகிறான். அவனே பயந்து போய் ஓடுகிறான். அப்படி ஓடுகிற பொழுது அங்கே ஆண்டவரின் தூதர் ஒருவர் வருகிறார். யாக்கோபு என்ன செய்கிறார்? நீ என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உன்னை போக விட மாட்டேன் என்று சொல்லி அவரோடு மற்போர் செய்கிறான். விடிய விடிய ஆண்டவரின் தூதர் சொல்லுகிறார், இங்க வரு, நான் கிளம்பணும், கடவுள் என்னை அனுப்பி நேரமாச்சு, தேடுவாரு, நீ என்னை ஆசீர்வதிச்சுட்டு எங்கேயும் போ, நீ ஆசீர்வாதம் கொடுத்தால் ஒழிய நான் உம்மை போக விட மாட்டேன். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளை, அதுபோலத்தான் எல்காவின் மனைவி அன்னா, இதோ அங்கே சாமுவேல் இன்னும் பிறப்பெடுக்கவில்லை. வரலாற்றிலே வலிமையான ஒரு கதாபாத்திரம். அவர் ஆலயத்தில் வந்து ஆண்டவரிடம் உருக்கமாக ஜெபிக்கிறார். இறைவா, நீ எனக்கு பிள்ளை கொடுத்தால் ஒழிய நான் இங்கிருந்து போக போவதில்லை. அவன் கணவன் கூட சொல்றான், நான் உனக்கு 10 குழந்தைகளுக்கு சமம் இல்லையா, நீ ஏன் கவலைப்படுகிறாய், நான் உன்னை என்றாவது குறை சொல்லுகிறேனா? பிரியமானவர்களே, அன்பான கணவன் தான். அவருக்கு ஆறுதல் சொல்வதற்கு ஆட்கள் இல்லை என்றில்லை. ஆனால் அவர் ஆறுதலை பிச்சையாய் கேட்கவில்லை. அவர் ஒரு அன்பை அல்லது யாராவது கொடுத்தா என்றெல்லாம் கேட்கவில்லை. மாறாக எனக்கு இது வந்தே தீர வேண்டும், எனக்கு இது நடந்தே தீர வேண்டும், என் வாழ்க்கையில் இந்த ஆசீர்வாதம் கடவுளால் பொழியப்பட்டே தீர வேண்டும். பிரியமானவர்களே, இந்த ஒரு அதிகாரத்தோடு கூடிய இந்த அதிகாரம் என்பது ஆணவம் அல்ல. இந்த அதிகாரம் என்பது நம்பிக்கையின் உச்சம். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் நமக்கு தெரியணும். ஏன்னா அதிகாரம் என்கின்ற வார்த்தையை நாம் பெரும்பாலும் ஆணவத்தோடு அதிகாரமா பேசுறோம்னா, என்னை விட இந்த உலகத்துல யார் பெரிய ஆளு, நான் தான் இந்த உலகத்திலேயே அன்று பேசுகிறவர்கள் அறியாமல் ஆணவம் கொள்ளவர்கள், அறியாமல் அதிகாரம் செலுத்துபவர்கள். ஆனால் அன்பு என்பது நாம் அதற்கு நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ளுகிற பொழுது, ஆசீர்வாதம் என்பது எனக்கு தவிர ஆண்டவர் வேறு யாரை ஆசீர்வதிப்பார்? பிரியமானவர்களே, மலைக்கோவிலில் நான் இருக்கிற பொழுது ஏறக்குறைய 15 வருஷத்துக்கு முன்னால அந்த சனிக்கிழமை ஒரு முறை ஒரு அம்மா வந்துச்சு, ரொம்ப சோகமா மலையேறி வந்துச்சு. அப்போ நான் கேட்டேன், என்னம்மா என்ன விவரம் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, உங்க வேலையை பாருங்க அப்படின்னு. மூஞ்ச பார்த்தாலே சோகமா வாரிய, என்னம்மா பிரச்சனை? அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்றேன், அவங்க வேலையை பாருங்க அப்படின்றது. சரி போ அப்படின்னு நான் பூசைக்கு போயிட்டேன் வழக்கம் போல. பிறகு பூசை முடிஞ்சு பார்த்தா அந்த அம்மா கல்வாரி கபில மேலே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டே நிக்கி.
நமக்கு மனசு கேட்கல. வரும்போதே அழுதுகிட்டே வந்தேன், இப்பவும் பூசை முடிஞ்சு பார்க்குறேன், அப்போல நின்ன ஆளு இப்படியே நிற்கிறீங்க, என்னம்மா வரும் சொல்லி ஏதாவது ஜோமணும், தூரம் போங்கங்களா அப்படின்னு. என்னடா கொடுமை இது. ஏன்னா பூசை முடிஞ்சிருச்சு, மணி ஏறக்குறைய 10:30 மணி ஆயிடுச்சு, ஆட்கள்லாம் கீழே இறங்கணும், நம்ம தனியாக மேலே விட்டு போக முடியாத, மலை உயரம், என்ன விவரம் தெரியல. சரி அந்த உதயசியாரை கூப்பிட்டு, ஏல நீ இரு கொஞ்ச நேரம், நம்ம உட்கார்ந்துருப்போம், அந்த அம்மா இறங்கி வரட்டும், என்னதான் விவரம்னு பார்த்துட்டு போவோம் அப்படின்னு. திரும்பவும் 1 மணி நேரம் ஆயிடுச்சு, 11:30 மணி. போன அம்மா பார்த்தீங்கன்னா முழங்காலில் நின்றுருக்கு நின்றுருக்கு நின்றுருக்கு. பிறகு இறங்கி வந்தது, அந்த ஊத்துல போய் முகத்தை கழுவிட்டு வந்தது. என்னம்மா எப்படி இருக்கீங்க அப்படின்னு. நல்லா இருக்கேன் அப்படின்னுது. இல்லை வரும்போது ரொம்ப வருத்தமாக கவலையாக வந்த மாதிரி இருந்தது, செத்து போகலாம்னு ஒரு நினப்பு இருந்தது, வாழறதுக்கு வழி இல்லைங்கிற அளவுக்கு மனசுக்குள்ள ரொம்ப கவலையும் ஒரு வேகமாக ஓடிச்சு, என்ன செய்யணும்னு தெரியாம தான் வந்தேன். இப்போ எப்படிமா இருக்கு? அதான் ஆண்டவர் இருக்கார்ல, அவர் பேசிட்டார்ல, நான் சொன்னேன் நீ என் கூட பேசினால் ஒழிய நான் இறங்கி போக மாட்டேன், இல்லைன்னா இங்கே தான் இன்னைக்கு, இல்லைன்னா என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நான் பயங்கரமா ஆண்டவர்கிட்ட சண்டை போட்டு அழுது, நீங்க வேற அது இடையில இடையில வந்துக்கிட்டு நானே அழுது சண்டை போட்டுட்டு இருக்கேனே, குறுக்க வந்தா உங்களுக்கு ரெண்டு கிடைக்குமா கிடைக்காதா? இல்லைம்மா நீங்களாவது பரவாயில்ல சாமி, நான் கடவுள்கிட்ட கொடுத்த குடுப்புக்கு அவர் எனக்கு பதில் சொல்லிட்டாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது இப்படித்தான் செய்யணும் இப்படித்தான் செய்யணும்னு. நான் அவ்வளோ குழப்பத்தில் இருந்தேன், இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன விவரம்னு சொல்லுவியாமா? இப்போ உங்கள்கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது? அதெல்லாம் பேசிட்டே விடை கிடைச்சது, சந்தோஷமா போறோம்ல. சிலுவையை மட்டும் போட்டு விடுங்க, சிலுவையை போட்டாச்சு, தீர்த்தம் தெளிச்சாச்சு, போய் எல்லா சிறுபத்தையும் கோயில் உள்ள கும்பிட்டுட்டு போயிடுது. பூசைக்கே வரல. பூசைக்கு முன்னால வந்த அம்மா, கல்வாரி மலைக்கு மேல ஏறின அம்மா பாருங்க, காலையில 8:30 மணிக்கு மேல ஏறினது ஏறக்குறைய 11:30 மணிக்கு இறங்கியிருக்கு. 9:30 10:30 11:30 3 மணி நேரம் சண்டை தான், அழுகதான், போராட்டம் தான். ஆண்டவர் பேசாமல் இருக்க முடியாது. புரியுதுங்களா உங்களுக்கு? பசாசுகளை விரட்டுகிறவரான புனித அந்தோணியாரே அப்படின்னு இருக்காது, பசாசுகளை மிரட்டி ஓட்டுகிறவரான. பசாசுட்ட போய் இங்க வரேன், இதெல்லாம் என் பிள்ளைங்க, ஐயோ பாவம், இந்த பிள்ளையவா வந்து நீ பிடிப்ப, உனக்கு கூறு வேண்டாமா, பசாசை தயவு செய்து ஓடிருனா. பசாசு போமா? எப்படி போவோம்? ஒரு இருட்டுட்ட போய், இருட்டே இருட்டே, என் பிள்ளை ராத்திரி நேரம் ரொம்ப பயப்படும், தயவு செய்து நீ தூரம் ஒதுங்கிக்க, ஐயோ பாவம் என் பையன் வீட்டுக்கு வர நேரம், அவனே அப்ராணி, அழுது வடிவான், அழுமுஞ்சிப்பே, பயந்தாங்குழிப்பே, தயவு செய்து நீ பேர்னா இருட்டு போமா? தீக்குச்ச கொளுத்துனா ஓடிரும், அவ்வளவுதான். நீங்க கெஞ்சி கெஞ்சி எல்லாம் இருளை விரட்ட முடியாது, பேயை விரட்ட முடியாது, தீமையை உங்களை விட்டு விரட்ட முடியாது.
ஆண்டவர் படகுல இருப்பாரு, படகு போயிட்டு இருக்கும், சீடர்கள்லாம் படகுல இருப்பாங்க. படகுக்கு பக்கத்துல புயல் டம்மு டம்மு டம்முன்னு அடிக்கும். உடனே சீடர்கள்லாம் பயந்து போய், ஐயோ நாங்க செத்தோம் ஆண்டவனே அப்படின்னு போய் இயேசு எழுப்புவாங்க. இயேசுநாதர் எந்திரிச்சு, ஐயோ புயலே ஏன் இந்த கொடுமை பண்ணுத, பிள்ளையெல்லாம் அழுகுதில்ல, ஐயோ காற்றே, ஐயோ கடலே, கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு கேட்பாரா? இயேசு எழுந்து காற்றலையும் கடலையும் கடிந்து கொண்டார். அங்கே பேரமைதி உண்டாயிற்று. எனவே ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, ஆண்டவராகிய கடவுள் தன் பிள்ளைகளுக்கு சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, தீமையின் மீது நான் உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன், நில்லு, எழுந்து நில்லு, தெம்பா நில்லு, தைரியமா நில்லு, எந்த தீமையும் உன்னை ஒன்றும் செய்யாது, எதுவும் உன்னை நெருங்க முடியாது. இயேசு தன் சீடர்களை அனுப்புகிற பொழுது அவர்களுக்கு தீய ஆவிகளை ஓட்டுகிற அதிகாரத்தை கொடுத்து அனுப்பினார். நோய்களை குணமாக்குகிற அதிகாரத்தை கொடுத்து அனுப்பினார். பிரியமானவர்களே, நோய் உங்கள் மீது அதிகாரம் செலுத்தக்கூடாது. வறுமையும் வெறுமையும் உங்கள் மீது அதிகாரம் செலுத்தக்கூடாது. உங்கள் வீட்டிலே பசாசும் பேயும் பொறாமையும் அதிகாரம் செலுத்தக்கூடாது. உங்கள் உள்ளத்திலும் உங்கள் இல்லத்திலும் தீமை அதிகாரம் செலுத்தக்கூடாது. உங்கள் இல்லத்தில் ஆண்டவரின் அதிகாரம் இருக்க வேண்டும். உங்கள் வாழும் இடத்தில், உங்கள் தொழில் இடத்தில் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அதிகாரத்தில் இருக்க வேண்டும். உங்களுடைய உடலில் நலமே அதிகாரத்தில் இருக்க வேண்டும். நோயெல்லாம் அடிச்சு விரட்டணும். தீமையும் சாத்தானையும் ஓட ஓட விரட்ட வேண்டும். அது கடவுள் விரும்புகின்ற காரியம். யோபுவை பாருங்க, யோபுவுக்கு வந்துகிட்டே இருக்கு பிரச்சனை, துன்பத்துக்கு மேல துன்பம். சாத்தான் என்ன எதிர்பார்த்தான்? இந்த யோபு பயந்துட்டா போதும், இந்த யோபு அழுதுட்டா போதும், இந்த யோபு என்னிடம் சரணடைந்தால் போதும், நான் அவனை பார்த்துக் கொள்வேன். ஆனால் யோபு கடைசி வரைக்கும் அதிகாரமிக்கவராக இருந்தார். இதோ அவருடைய நோய், அவருக்கு பல பிரச்சனைகள், இதோ குடும்பத்திலே சுத்தி சுத்தி சிக்கல். ஆனால் ஒரு நொடி பொழுது கூட அவர் பயந்து வீழ்ந்து விடவில்லை. இயேசுநாதர் அதைத்தான் சொல்லுவாங்க. இயேசுநாதர் ஏன் இன்று வரை கடவுள் அப்படின்னு உயர்ந்து நிற்கிறார்னா, இவ்வளவு பெரிய சிலுவையை சுமந்து தலையிலே முள்முடி சூடி உடம்பெல்லாம் காயம் வாங்கி எல்லோரும் சுத்தி அவமானப்படுத்தி காயப்படுத்தி கேவலப்படுத்தி அவரை அரை நிர்வாணமாக சிலுவையிலே அறைந்து தொங்க விடுகிற பொழுது கூட அவன் பிலாத்து சொல்றான்ல, யோ ஏதாவது என்கிட்ட மன்னிப்பு கேளியா, நீ மன்னிப்பு கேட்டா நான் உன்னை மன்னிச்சிட மாட்டேன். இயேசுநாதர் அப்படியே நிற்பாரு. என்ன விவரம்? ஏன் ஏன்டா ஒண்ணும் சொல்ல மாட்டியா? உன்னை கொல்லவும் எனக்கு அதிகாரம் உண்டு. உடனே ஆண்டவர் இயேசு என்ன சொல்வாரு? மேலிருந்து அருளப்படாவிட்டால் என் மீது உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. தம்பி, நீ அரசன்தான், நீ அதிகாரிதான், நீ எனக்கு உயர்ந்தவன் தான், நீ என்னை விட பணம் படைத்தவன் தான், நீ என்னை விட தைரியசாலி தான், நீ என்னை விட திறமையில் உயர்ந்த ஆளுதான், உன் குடும்பம் என் குடும்பத்தை நசுக்க முடிந்த குடும்பம் தான். ஆனாலும் ஆண்டவன் உனக்கு அதிகாரம் கொடுக்கலனா என் தலைமுடியை கூட உன்னால ஒண்ணும் செய்ய முடியாது. ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இது வாழ்க்கையிலே ஆண்டவர் நமக்கு தருகிற அடிப்படையான ஆழமான நம்பிக்கையின் வசனம். புரியுதுங்களா? எத்தகைய அதிகாரத்தை ஆண்டவர் தருகிறார்? நம்பிக்கையின் உயர்ந்த அதிகாரத்தை தருகிறார். அப்படியே கண்ணை மூடுங்க. ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளை, நல்ல வசனத்தை இன்னைக்கு ஆண்டவர் கொடுத்துட்டார். அப்படியே கண்ணை மூடி இதயத்துல கை வச்சுக்கோங்க. அந்த இதயம்தான், அந்த இதயம்தான். இதோ தீமை உன்னை பயமுறுத்துகிற பொழுது, இருள் உனக்கு பூச்சாண்டி காட்டுகிற பொழுது, உன் பகைவர்கள் உன்னை வீழ்த்தி விடுவேன் என்று உன்னை பயமுறுத்துகிற பொழுது, உன் நோய் உன்னை பயப்பட செய்கிற பொழுது, உன்னை சுற்றி நடக்கிற நிகழ்வுகள் உன் உள்ளே ஒரு வகையான கலக்கத்தை ஏற்படுத்துகிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், அஞ்சாதே, நான் உன்னை அனுப்புகிறேன். பார்வோன் மன்னனிடம் மோசேன் போகிறார். பிரியமானவர்களை, ஆண்டவர் சொல்றாரு, போ, அதிகாரத்தோட போ, அவன்கிட்ட போய் என் மக்களை அனுப்புன்னு நீ கெஞ்சாத. இதயத்துல கை வச்சுக்கோங்க. அந்த இதயத்தை ஆண்டவர்ட்ட கொடுங்க. உங்களுடைய இதயத்துல கை வச்சு இந்த இதயத்தை ஆண்டவர்ட்ட கொடுங்க. இயேசுவே, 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 இயேசுவே என் தெய்வமே, இயேசுவே என் தகப்பனே, இயேசுவே என் ராஜா, என் இதயத்திற்குள்ளே இந்த ஆற்றலை, இந்த வலிமையை தாரும் தகப்பனே. என்னுடைய இதயத்தை உமது பாதத்திலே நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கிறேன். என்னுடைய இதயத்தை திறந்து வைக்கிறேன். ஆசீர்வாதத்தின் தகப்பனே, நான் பயந்து பயந்து வாழ்கிறேன். என் கணவன் குடித்து விட்டு வருகிறான். என் பிள்ளைகளின் எதிர்காலம் என்ன ஆகுமோ என்று பயப்படுகிறேன். என் மனைவியோ என்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார். இதோ என் குடும்பத்தில் அமைதி வருமா என்று நான் பயப்படுகிறேன். என் பிள்ளைகள் ஊதாரிகளாக இருக்கிறார்கள். நான் நினைப்பது போல் இல்லை, நான் சொல்வதை கேட்கவில்லை. எனக்கு பயமாக இருக்கிறது. என் குழந்தைகள் உயர்வார்களா? என் குழந்தைகள் வாழ்வு உயருமா? என் குழந்தைகளின் வாழ்வு நிலைக்குமா என்று. ஆசீர்வாதத்தின் தகப்பனே, என் இடத்தில் இருக்கிற மேனேஜர் என்னை வேலையை விட்டு விரட்டி விடுவேன் என்கிறான். இதோ என்னோடு உள்ளவர்கள் பல சமயத்தில் என்னை விட்டு ஓடி போகிறார்கள். என் நண்பர்கள் என்னை காட்டி கொடுத்து விடுகிறார்கள். என்னோடு இருந்தவர்கள் என் முதுகிலை குத்தி என்னை அவமானப்படுத்தி விடுகிறார்கள். ஆசீர்வாதத்தின் தகப்பனே, மனப்போராட்டமாக இருக்கிறது, மன வருத்தமாக இருக்கிறது. இதோ கடன்காரர்கள் சுற்றிலும் நின்று உன்னை இல்லாமல் ஆக்கி விடுவோம் என்று மிரட்டுகிறார்கள். ஆசீர்வாதத்தின் தகப்பனே, என்னுடைய வாழ்வின் சூழல் இதோ இருண்ட சூழலாக, என்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் ஆசீர்வாதத்தின் தகப்பனே, சில சமயங்களில் என்னை விட கீழானவர்கள், வயது குறைந்தவர்கள், நான் பார்த்து வளர்ந்தவர்கள் கூட பல சமயத்திலே என்னை சவால் விட்டு அசிங்கப்படுத்தி விடுகிறார்கள். ஆசீர்வாதத்தின் தகப்பனே, மனமெல்லாம் வேதனைப்பட்டு நிற்கிறது, கலங்கி நிற்கிறது. ஆனால் ஆசீர்வாதத்தின் தகப்பனே, இதோ இதோ இந்த நாளிலே எனக்கு நீர் தந்த வாக்கை பிடித்துக் கொள்ளுகிறேன். இதோ நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விட மாட்டேன் என்று சொன்ன யாக்கோபுவை போல ஆசீர்வாதத்தின் தகப்பனே, நான் நம்பிக்கையோடு நிற்கிறேன், நம்பிக்கையோடு நிற்கிறேன். என் இதயத்திற்குள்ளே, என் உடலுக்குள்ளே உம்முடைய ஆவியானவரை அனுப்பும். என் கண்களில் இனி கண்ணீர் இல்லை, என்னுடைய உள்ளத்தில் இனி கவலை இல்லை, கலக்கம் இல்லை. என் குடும்பம் உயர்ந்து நிற்கும். ஆசீர்வாதத்தின் தகப்பனே, வெளிச்சம் தாரும் ஐயா, வெளிச்சம் தாரும் ஐயா. இதயத்துக்குள்ள போங்க, உங்க இதயத்துக்குள்ள அப்படியே ஒரு வெளிச்சம் வரட்டும். தயவு செய்து, தயவு செய்து அன்பு குழந்தைகளே, உங்க இதயத்திற்குள்ள ஒரு வெளிச்சம் அப்படியே பரவட்டும், அப்படியே பரவட்டும். உங்கள் எல்லா கேள்விக்கும் விடை கிடைக்கட்டும். உங்க எல்லா கேள்விக்கும். இதோ பேய் பிடித்த ஒருவன், பேய் பிடித்த ஒருவன் பாருங்க, ஆண்டவர் இயேசு அதோ விரட்டினார். அது மிரட்டிச்சு, சத்தம் போட்டுச்சு, கூப்பாடு போட்டுச்சு. இயேசுவை இதோ மிரட்டி பார்த்தது. ஐயா நீ என்ன செய்வாய் என்று கேட்டது. ஆனால் அந்த ஆண்டவர், அந்த இயேசு அந்த சாத்தானை விரட்டி விட்டார். மிரட்டி விரட்டினார். இதோ வாழ்வில் எல்லாவற்றையும் அந்த தைரியத்தை வாங்குங்க. அந்த தைரியம், நம்பிக்கையை, இதயம் ஃபுல்லா நம்பிக்கையால நிறையட்டும். அந்த இதயம் ஃபுல்லா நம்பிக்கையால நிறையட்டும். இங்கிருந்து போகும்போது தலை குனிந்தவர்களாக அல்ல, தலை நிமிர்ந்து போகணும். இங்கிருந்து போகும்போது இதயம் குத்தப்பட்டவர்களாக அல்ல, இதயம் நிறைந்தவர்களாக போகணும். வீட்டில் வறுமையும் வெறுமையும் நிற்காது, நிற்காது. உங்கள் இல்லத்திலே வறுமையும் வெறுமையும் நிற்காது. ஆசீர்வாதத்தின் அன்பு குழந்தைகளே, அப்படியே ஆண்டவர்கிட்ட ஜெபிங்க. நீங்க வந்த தேவையை ஒப்பு கொடுங்க. தகப்பனே, இது எனக்கு நடக்குமா என்று கூட தெரியல. ஏன்னா எத்தனையோ வருஷம் போராடி பார்த்துட்டேன், எத்தனையோ வருஷம் என்னமோ முயற்சியெல்லாம் பண்ணி பார்த்துட்டேன், எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். தகப்பனே, இந்த நேரத்துல என் இதயத்துல உம்மை வாங்குறேன். என் இதயத்திற்குள்ள இந்த நேரத்துல உங்களுடைய ஒளி அப்படியே நிக்கட்டும். நான் நம்பி போகும் தகப்பனே, எனக்கு விடை கிடைத்தது தகப்பனே, எனக்கு வாழ்வு கிடைத்தது தகப்பனே, என்னை ஆசீர்வதியும் என் அன்பு தகப்பனே, என்னை ஆசீர்வதித்து வழி நடத்தும் என் அன்பு தகப்பனே. உம்முடைய பிள்ளையாய் நம்பிக்கையோடு நிற்கிறேன், உறுதியோடு நிற்கிறேன். என்னை ஆசீர்வதித்து வழி நடத்தும் என் அன்பு தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.